வணக்கம். பள்ளிக்கூடம் நாளும் சென்று பாடம் சொல்ல ஆசை, எல்லை இல்லா வானம் பார்த்து கானம் பாட ஆசை. பள்ளிக்கூடம் நாளும் சென்று பாடம் சொல்ல ஆசை, எல்லை இல்லா வானம் பார்த்து கானம் பாட ஆசை. உண்மையான உள்ளம் பார்த்து நேசம் கொள்ள ஆசை, உண்மையான உள்ளம் பார்த்து நேசம் கொள்ள ஆசை. உலகமெல்லாம் கேக்குதம்மா இனிய தமிழின் ஓசை. பள்ளிக்கூடம் நாளும் சென்று பாடம் சொல்ல ஆசை, எல்லை இல்லா வானம் பார்த்து கானம் பாட ஆசை. ஜாதி இல்லை வேதமில்லை வேதம் சொன்னது, பேராசை கொண்ட மனிதன் தானே பேதம் வளர்த்தது. ஜாதி இல்லை வேதமில்லை வேதம் சொன்னது, பேராசை கொண்ட மனிதன் தானே பேதம் வளர்த்தது. பாசம் வைக்கிறேன் நீ வேஷம் என்கிறாய், போலி வேஷம் தன்னையே நீ பாசம் என்கிறாய். உண்மை தன்னை உணர்ந்து கொள்ள உள்ளம் வேண்டுமே, நல்லுள்ளம் வேண்டுமே. பள்ளிக்கூடம் நாளும் சென்று பாடம் சொல்ல ஆசை, எல்லை இல்லா வானம் பார்த்து கானம் பாட ஆசை. உண்மையான உள்ளம் பார்த்து நேசம் கொள்ள ஆசை, உண்மையான உள்ளம் பார்த்து நேசம் கொள்ள ஆசை. உலகமெல்லாம் கேக்குதம்மா இனிய தமிழின் ஓசை. பள்ளிக்கூடம் நாளும் சென்று பாடம் சொல்ல ஆசை, எல்லை இல்லா வானம் பார்த்து கானம் பாட ஆசை. ஆசை வந்த போது நெஞ்சில் அழிவு வந்தது, அன்பினாலும் பண்பினாலும் உள்ளம் மலருது. ஆசை வந்த போது நெஞ்சில் அழிவு வந்தது, அன்பினாலும் பண்பினாலும் உள்ளம் மலருது.
பள்ளி செல்லுவோம், பாடம் சொல்லுவோம், உலகம் போற்றவே வாழ்ந்து காட்டுவோம். ஒன்றுபட்ட வாழ்க்கையிலே துன்பமில்லையே, என்றும் துன்பமில்லையே. பள்ளிக்கூடம் நாளும் சென்று பாடம் சொல்ல ஆசை, எல்லையில்லா வானம் பார்த்து கானம் பாட ஆசை, உண்மையான உள்ளம் பார்த்து நேசம் கொள்ள ஆசை, உண்மையான உள்ளம் பார்த்து நேசம் கொள்ள ஆசை. உலகமெல்லாம் கேக்குதம்மா இனிய தமிழின் ஓசை. நன்றி, வணக்கம்.